எதுக்காகனா அந்த பெரிய மீன் வந்து மற்ற மீன்களை சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பெரிய மீனை மட்டும் போய் தேடி பார்த்து எடுக்க போகிறாங்க. வணக்கம் மக்களே, இப்போ நம்ம வந்து நாலு மணியில் இருந்துக்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துல தான் கடலுக்குள்ளே வந்து மீன்களை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது குட்டியோண்டு மீன்களாக வாங்கி அதை சின்ன சின்னதாக அதுகளுக்கு இறைய போட்டு பெருசாக்கி தான் விற்பனை செய்வாங்க. அதே மாதிரி கடலுக்குள்ளே வளர்க்க வளர்க்கும்போது உயிரோடைய ஃப்ரெஷ்ஷாகவே விற்பனை செய்யும்போது இந்த மாதிரி மீன்கள்லாம் வந்து ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த மீன்கள் வந்து சின்னதுலேருந்து பெருசாக வளர்க்குறதுக்கு ரொம்ப சாமானியப்பட்ட விஷயம் கிடையாது. ரொம்ப கொஞ்சம் ரிஸ்க்கான ஹை ரிஸ்க்கான ஒரு விஷயம். ஏன்னா இந்த மீன்களை டெய்லி வந்து இரை போடணும், அதாவது அதுகளுக்கு உணவு போடணும். அதுகளுக்கு உணவுன்னு சொல்லப்போனால் அந்த மீன்களுக்கு இன்னொரு மீன்களை வந்து இரையாக போடணும். சின்ன சைஸாக நம்ம போடும்போது அப்படியே நசுல் மாதிரி இப்படி யோண்டா வந்து வெட்டி வெட்டி சின்னதாக போடணும். அது பெருசாக வளர வளர கொஞ்சம் பெரிய சைஸாக வெட்டி போடணும். இப்போ நார்மல் ஸ்டேஜ் இருக்குது, அதனால கலர் மீன்களை வெட்டிக்கிட்டு இருக்காங்க. அதாவது கலர் மீன்னா வேறு வேறு கலரில் இருக்க மீன் கிடையாது. எங்கள் ஊரில் வந்து கலர்னு சொல்லுவோம் அந்த மீனை. அந்த மீனை இப்போ வெட்டிக்கிட்டு இருக்கோம். வெட்டி அந்த மீனுக்கு இரையா போட போகிறோம். எவ்வளோ மீன்கள் அதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஏன்னா சின்னதாக போடும்போது இப்படியோண்டா இருக்கும், பெருசானதுக்கப்புறம் பட பட படன்னு துள்ளிக்கிட்டு வேறு மாதிரி இருக்கும். இப்போ அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம கடல் ராசா சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. கூடவே நம்ம கடல் ராசாங்கிற பேரில் தான் ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கிறோங்க. இப்போ என்னென்ன ப்ராசஸ் நடக்குது, அதாவது அந்த மீன்களுக்கு இரை போட என்னென்ன ப்ராசஸ் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. ஒரு வழியாக ஒரு முப்பது கிலோ மீனை மூணு பேரும் சேர்ந்து வெட்டி முடிச்சிட்டாங்க. இப்போ சாக்கில் கட்டி அப்படியே தராத்து சின்ன ஃபைபர் போட்டில் வச்சு அந்த மீன்களுக்கு கொண்டு போகணும்.
ஐயா விட்டு ஏ ஆங்கர்ல போகுது விடு.
ஆங்கர்ல ஆங்கர்ல கம்ப வச்சு போற மாதிரி இருக்கு.
ஆட்கள்லாம் கிடக்காது. வந்துடல.
அந்த கேஸ் நல்லா மீன் அடிக்க முடியல மேல
ஆ
ஸ்பீடு இல்லை. உள்ள ஒரு கேஸ்ல ஓ மீன் உள்ள உள்ள இருக்காங்க, மேலே வராது.
இப்போ நம்ம வந்து ரெண்டாவது கூண்டு வந்திருக்கோம். இங்கே பார்த்தோம்னா இங்கே இருக்கிறது எல்லாமே மீன் வளர்ப்பு கூண்டுகள் தான். ஒரு பத்து பதினஞ்சு கூண்டுகள் இருக்கு. இப்போ நம்ம வந்து வந்து ஒரு மூணு நாலு கூண்டுகளுக்கு மீன் போட வந்திருக்கோம்.
ஏன் போட்டு மீனை முதல்ல எடுத்துக்கோ. போடுறது உங்களை காட்டாம போடுங்க.
போடுங்க போடுங்க, மீன்
வருவான் பாருங்க. ஒரு அராவளி
மீன் பண்ணுமா?
அது ஸ்லோவில் தான் வரும். ஆனால் ஸ்பீடாக தெரியுற மாதிரி. அதுக்கு தான் இறை உனக்கு கம்மியாக கொண்டு.
இப்போ இந்த கூண்டு வந்து வெறும் சின்ன மீன்களாக இருக்குது. இந்த சின்ன மீனுக்குள்ளே ஒரு மீன் மட்டும் பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீனை எடுக்கிறதுக்காக இப்போ கடலுக்குள்ளே இறங்கியிருக்காங்க. எதுக்காகனா அந்த பெரிய மீன் வந்து மற்ற மீன்களை சாப்பிட்ரும் அப்படிங்கிறதுக்காக அந்த பெரிய மீனை மட்டும் இப்போ தேடி பார்த்து எடுக்க போகிறாங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், இந்த கூண்டு வளர்க்க வந்து கொஞ்சம் ரிஸ்கியான ஒரு விஷயம்னு. அந்த மாதிரி தான் இப்போ மீன்களை கவனமாக பார்த்துக்கிறேன்னு, அதுகளை சாக விடக்கூடாது. அதுக்காக தான் இப்போ இந்த மேலையெல்லாம் பார்த்தோன்னா தாட்டி நான் சொல்லியிருப்பேன், இந்த காக்கையெல்லாம் வந்து எச்சம் போட்டுரும்னு. அது போட்டுச்சுன்னா இப்போ மீன்கள் செத்துரும். அதே மாதிரி கரெக்டாக இப்போ ஒரு நூறு மீன் இரநூறு மீன் போடுறோம்னா எல்லாம் ஒரே வளர்ச்சியில் வளரணும். ஒரு மீன் சின்னதாகவோ பெருசாகவோ போயிடுச்சுன்னா பெரிய பெருசான மீன் வந்து சின்ன மீன்களை தின்றும். அதுக்காக டெய்லி இப்படி இறை போடும்போது செக் பண்ணி பார்த்துக்கிட்டே போவாங்க. இப்போ ஆல்ரெடி நேற்று வந்து ஒரு மீன் வந்து பெருசாக பார்த்துட்டாங்களா, இப்போ அதை செக் பண்ணி எடுக்கிறதுக்காக இப்போ கடலுக்குள்ளே இறங்கியிருக்காங்க.
ரொம்ப ஸ்பீடா இருக்கானே.
கடல் வேற கலக்கா இருக்கனால அந்த மீனை கண்டுபிடிக்க முடியல, கண்டுபிடிச்சி பிடிச்சி எடுக்க முடியலை. ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷமாக இப்போ கடலுக்குள்ளேயே மிங்கி மிங்கி தேடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ சுற்றி முற்றி பார்த்தோம்னா இந்த வலை ஃபுல்லாமே வந்து சின்ன சின்ன மீன்கள் தெரியுது. என் கண்களுக்கு தெரியுது, உங்கள் கேமரா மூலியமாக தெரியுதா என்னன்னு தெரியல. கேமராலாம் தெரிய மாட்டேங்குன்னு நினைக்கிறேன்.
அப்படி பிடிக்க முடியாது.
ஒரு வழியாக கூண்டில் மீன்களுக்கு இறைய போட்டு முடிச்சுட்டு இறங்கி வந்தாச்சு. நிறைய பேர் வந்து நினச்சிருந்தீங்க, ஆகா மீன்கள்லாம் மேலே மேலே கிளம்பி துள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்குலாம் கிடையாது. மீன்கள்லாம் கடலுக்குள்ளே வந்து கடலுக்கு மேமட்டத்துக்கு வராது. ஒரு சில மீன்கள் தான், அதாவது நூற்றில் ஒரு மீன் மட்டும்தான் கடலுக்கு மேலே கூடி மேலே பாஞ்சடிக்கும். இந்த மாதிரி சின்ன மீன்கள்லாம் கடலுக்குள்ளேயே அந்த இறைகளை போடும்போது அப்படியே துள்ளிக்கிட்டு வரும். அந்த கடலே வந்து ஒரு மாதிரியாக பொங்கிக்கிட்டு வரும். ஆல்ரெடி இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி தான் மீன்களுக்கு இறை போடும்போது மீன்கள்லாம் துள்ளி எழும்பிக்கிட்டு இருக்கும். இந்த வீடியோ, அதாவது கடலில் உள்ள மீன்களுக்கு இறை போட்ட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ண தட்டிட்டு வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் கடல் ராசாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.